Hello all, welcome to கற்றல் இனிதே யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு இயல் 1ல் இருக்க அன்னை மொழியே அப்படிங்கிற பாடலை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இப்போ நான் எப்படி உங்களுக்கு, அதாவது நான் என்ன இந்த வீடியோவில் என்ன சொல்லித்தர போகிறேன்னா, அந்த பாடலை எப்படி நீங்கள் ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத சொல்லித்தரேன். அண்ட் அதோட மீனிங்கையும் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் மீனிங் தெரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு பேர் தான் மனப்பாட செய்யுள் சொல்லுவாங்க, மனப்பாட பகுதி. ஆனால் இந்த மனப்பாட பகுதியை நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடாது, ஓகேவா? அதனால தான் நான் உங்களுக்கு இதோட விளக்கத்தையும் அண்ட் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இதை அந்த ஷார்ட்கட்டை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த அதோட பொருளை வச்சு நீங்கள் அதை கம்பேர் பண்ணி நம்ம அதை ஞாபகம் வச்சுக்க போகிறோம். இப்போது நீங்கள் மட்டும் படிக்க போகிறது கிடையாது, நானும் உங்களோட சேர்ந்து தான் படிக்க போகிறேன், ஓகேவா? இதை முடிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதாவது இதில் தமிழில் என்னென்னா மெயினு நம்மளோட இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகக்கூடாது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சுன்னா மார்க் குறைச்சிருவாங்க. குட்டியாக ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலும் அதுக்கு அரை மார்க் ஒரு மார்க்குன்னு குறைப்பாங்க. மனசே கொஞ்சம் வலிக்கும் தான். நம்ம பெரிய பேராகிராஃபாக எழுதியிருப்போம், அதில் குட்டி குட்டியாக பார்த்து அவங்க அரை மார்க் ஒரு மார்க்குன்னு அதில் குறைச்சிருவாங்க. கொஞ்சம் சங்குவோம். நம்ம அதை ஃபஸ்ட்டு படிப்போம். ஃபஸ்ட்டு படித்தா தான் எழுத முடியும். எழுதும்போது வர பிழைகளை ஃபஸ்ட்டு நம்ம படிச்சக்கப்புறம் நம்ம அதை பார்த்துக்கலாம். ஓகே, ரொம்ப வளவலன்னு பேச வேணாம், நம்ம ஃபஸ்ட் லெசனுக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ வந்து என்னென்னா இந்த பாடலை ரெண்டு தொகுப்பாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு அழகார்ந்த செந்தமிழே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செப்பரிய நின் பெருமை அப்படின்னு இன்னொரு தொகுப்பாக பிரிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு ரெண்டு தொகுப்பில் ஒரு ஒரு தொகுப்பில் ரெண்டு ரெண்டு பேராகிராஃப் இருக்குது. ஒரு ஒரு பேராகிராஃப்லையும் நாலு நாலு லைன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு 8 லைன் தான் உங்களுக்கு மனப்பாட பாடல். கடைசி 8 லைன் மனப்பாட பாடல் கிடையாது. பட் ஆனாலும் நம்ம பொருள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம லெசன்ஸ் உள்ளே போகலாம், படிக்க போகலாம். ஃபஸ்ட்டு இதை நான் படித்து காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம அதோட மீனிங் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனி, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? அன்னை மொழி, அதாவது தாய்மொழியை சொல்கிறாங்க. அப்புறம் அழகாக இருந்த செந்தமிழேன்னு சொல்கிறாங்க. இது அழகாக இருந்த ஒரு மொழி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனி அப்படிங்கிற போது நம்மளுக்கு என்ன புரியுது? நார்மலாக பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன புரியுது அப்படின்னா, முன்னாடியே வந்துருச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு குறிக்குது. அப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இந்த மீனிங்கை நான் இதை பார்த்து சொல்லலை, நான் பாடலின் பொருளோட உங்களுக்கு ஒப்பிட்டு சொல்லித்தரேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ நம்ம பாடலின் பொருள் பார்க்கலாம். இந்த 4 லைனுக்கு பாடலின் பொருள் பார்க்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் லைன், அதாவது அன்னை மொழியே அழகாய் அமைந்த செந்தமிழே. இந்த ஃபர்ஸ்ட் இது இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் லைன். அதாவது அன்னை மொழியே அப்படின்னு இருக்கா. நெக்ஸ்ட் அழகா இருந்த செந்தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க என்ன எழுதியிருக்காங்க? அழகாய் அமைந்த செழுந்தமிழே. அந்த செந்தமிழேக்கு என்ன மீனிங்னா செழுமையான தமிழ், அதனால செழுந்தமிழே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் லைன் என்ன? அன்னை மொழியே அழகா இருந்த செந்தமிழே. ஓகேவா, ஈஸியாக இருக்கா? ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ் பற்றி நம்ம பார்த்தாச்சு. ஓகே, அது அன்னை மொழி அது எப்படி அழகா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. ஃபர்ஸ்ட் லைன் என்ன? அன்னை மொழியே அழகா இருந்த செந்தமிழே படிச்சு முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் லைன். செகண்ட் லைன் என்னது? முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே. இப்போ நம்ம சொல்லும் போதே சொன்னோம், முன்னைக்கும் முன்னைனா என்னவா இருக்கும், முன்னாடியே வந்தது தமிழ் அப்படிங்கிறத தான் சொல்ல வராங்க அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதுதான் கரெக்ட். அதை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே. பழமைக்கும் பழமையாய், ரொம்ப முன்னாடியிலேருந்து முன்னாடி காலத்துலேருந்து தோன்றப்பட்டது தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் செகண்ட். முன்னைக்கும் முன்னே முகிழ்ந்த நறுங்கனியே. மூ மூ மூன்னு தான் இருக்கும். முன்னைக்கும் முன்னே முகிழ்ந்த நறுங்கனியே. இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் தேர்ட் லைன், கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் அப்படின்னு இருக்கா. இது நம்ம இந்த ரெண்டு லைனும் சேர்த்து படிச்சிடலாம். கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்ட்டு. இதுல ஆக்சுவலி மன்னி அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா நிலைத்து, நிலைத்து அரசிருந்த மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்றாங்க. இதோட மீனிங் நம்ம பார்த்துடலாம். அதாவது கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குமரி கண்டம் தான் முதல் கண்டம். ஓகேவா? அங்க நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே அப்படின்னு பாராட்டுறாங்க. அவ்வளவுதான். இது வேற எந்த மீனிங்கும் கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் அன்னை மொழியே அழகா இருந்த செந்தமிழேன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் அந்த தமிழ் எப்போ வந்துச்சு? முன்னாடி பழமையா வந்தனால அந்த லைனா முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க அந்த அங்க வந்து கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசு இருந்த மண்ணுலக பேரரசு, அந்த பேரரசுக்கு வந்து ஒரு பாராட்டுற மாதிரி அங்க இருந்த அப்படின்னு சொல்லி நிலைத்திருந்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் 4 லைன். 4 லைன் என்ன இப்போ ஒரு வாட்டி பார்ப்போம். அப்படி நீங்களும் சொல்லுங்க. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. ஓகேவா? இப்போ வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்பிக்கிறேன். நான் வந்து தமிழ் ஆசிரியர் அந்த மாதிரிலாம் கிடையாது. நானும் உங்கள் வயசில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட் தான். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க.
தப்பு வராதுன்னு சொல்ல முடியாது. மொழியே இந்த லீலாலாம் எனக்கும் வராது, உங்களுக்கும் இருக்கிற மாதிரி தான். எனக்கு வராது. கொஞ்சம் இடையில இந்த லீலா கொஞ்சம் ஒரு மாதிரி இதாயிடுச்சுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஓகே, இப்போது வந்து நமக்கு ஃபஸ்ட் 4 லைன் மனப்பாடம் பண்ணிட்டோமா? பண்ணிட்டோம். நீங்கள் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இப்போ ஒன்றுனா நம்ம நெக்ஸ்ட்டு 4 லைன் நம்ம படிக்கலாம். நெக்ஸ்ட் லைன் நான் படித்து காட்டிடுறேன். தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே மணிமே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவமே. இந்த 4 லைன் ரொம்ப ஈஸியான லைன். எனக்கு டக்குன்னு நான் 2 வாட்டி படித்தா எனக்கே ஞாபகம் வந்து டக்குன்னு வந்து நான் மனப்பாடம் ஆயிடுச்சு. உங்களுக்கும் இது ஈஸியாக மனப்பாடம் ஆகிடும்னு நம்புகிறேன். இப்போ இதோட பொருளோட நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் லைனுக்கு நம்ம பொருள் பார்க்க போகிறோம். அதாவது தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே. ஓகேவா? இப்போ தென்னன் மகளேனா யாரை சொல்கிறாங்க? தெற்குல ஆட்சி பண்ணவங்க யாருன்னா பாண்டியன். ஸோ பாண்டிய மன்னனின் மகளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சாரி, திருக்குறளின் மாண்புகளே அப்படின்னு சொல்கிறாங்களா? அதாவது திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க? தென்னன் மகளே, அதாவது பாண்டியனின் மகளே, திருக்குறளின் மாண்புகளே அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் ஃபர்ஸ்ட் லைன் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் லைன், செகண்ட் லைன், இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே. இது நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் அந்த பாப்பத்தேன்னு இருக்குல்ல, அதுக்கு என்ன மீனிங்னா 10 பாட்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் 8 என் தொகையே அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்? 8 தொகையே. நற்கணக்கே அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னா 18 கீழ்கணக்கே அப்படிங்கிறது தான். இந்த மூணையும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா இதை எழுதிடலாம். அது என்னென்ன 3? 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு. இதை தான் அவங்க ஈஸியாக எழுதியிருக்காங்க. இதான் செகண்ட் லைன். செகண்ட் லைன் ஈஸியாக நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. Next third line. Third line fourth line நம்ம சேர்த்தி பார்த்துடலாம். மண்ணுஞ்சிலம்பே மணிமே கலைவடிவே முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவமே. இப்போ தேர்ட் லைன் என்ன சொல்லியிருக்காங்க? மண்ணுஞ்சிலம்பே மணிமே கலை வடிவன்னு சொல்லியிருக்காங்களா? அந்த மண்ணும் சிலம்பேனா, சிலம்பேனா என்ன? சிலப்பதிகாரம். அதுக்கப்புறம் மணிமே ஸ்பேஸ் போட்டு கலை போட்டிருக்காங்க. இது ரெண்டையும் சேர்த்து படிச்சா என்ன வருது? மணிமேகலைன்னு வருதா? ஸோ இந்த செகண்ட் லைனில், ஃபர்ஸ்ட் லைனில் இதில் மொத்தம் 5 சொல்லியிருக்காங்க. செகண்ட் லைனில் 10 பாட்டு, 8 தொகை, 18 கீழ்கணக்கு சொல்லியிருக்காங்க. தேர்ட் லைனில் சிலப்பதிகாரம் மணிமேகலையே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்போ இந்த 2 லைனும் ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ லாஸ்ட் லைன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே அப்படின்னா, முடிதாழனா தலைப்பணிந்து நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க.
இதெல்லாம் கொடுத்ததுக்கு நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி யார் சொல்கிறா அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதுதான். இப்போ நம்ம ஈஸியாக நம்ம படிச்சிட்டோமா? இப்போ என்னன்னா தென்னன் மகளேனா யார் சொல்கிறாங்க? பாண்டியனின் மகளே அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தேனா 10 பாட்டு, என் தொகைனா 8 தொகை, நற்கணக்கேனா 18 கீழ்கணக்கு, மண்ணுஞ்சிலம்பேனா சிலப்பதிகாரம், மணிமே கலை வடிவே அப்படின்னா மணிமேகலைன்னு அர்த்தம். ஓகேவா? அவ்வளோதான். நம்ம ஒரு அடி மட்டும் படிச்சிடலாமா? அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனி. ஃபர்ஸ்ட்டு நம்ம தமிழை பற்றி சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் அது முன்னாடிலேருந்து இருக்குங்கிறத இன்னொரு லைனாக சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் குமரி கண்டம் முதல் கண்டம் அதை நம்ம சொல்லிடுறோம். ஓகேவா? இதில் சொல்லி நம்மளுக்கு இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் முடிஞ்சிருச்சு. செகண்ட் பேராகிராஃபில் பாண்டியனின் மகளே அப்படின்னு சொல்லி தென்னன் மகளே அப்படின்னு சொல்கிறோம். திருக்குறளின் மாண்புகளேன்னு சொல்கிறோம். இன்னரும் பார்ப்பதே இந்த 5 இதையும் 2 10 பாட்டு 8 தொகை 17 கீழ்கணக்கு சிலப்பதிகாரம் மணிமேகலையை 3 லைனில் முடிச்சிடுறோம். லாஸ்ட் லைனில் வந்து நாங்கள் வந்து தலைப்படிந்து வாழ்த்துகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இப்போது நம்ம 8 லைனை மனப்பாடம் பண்ணியாச்சு. ஓகேவா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஒரு வாட்டி சொல்லி பார்த்துருங்க. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. மறந்தீங்கன்னா தேடி வந்து அடிச்சிருவேன். இல்லை இல்லை அடிக்கலாம் மாட்டேன், சும்மா சொல்கிறது தான். இதை இப்போ நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி சொல்லி பார்த்துட்டு நெக்ஸ்ட் 8 லைன் போங்க. அந்த நெக்ஸ்ட் 8 லைன் வந்து நீங்கள் அதோட மீனிங் மட்டும் தெரிஞ்சால் போதும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் ஸ்கூலில் மனப்பாடம் பண்ண சொன்னாங்கன்னா பண்ணிக்கோங்க. அது மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. இதுதான் ரெட் கலரில் இது போட்டிருக்காங்க. இது போட்டிருந்தா மட்டும்தான் எங்களை நான் ஸ்கூல் படிக்கும்போது இது மட்டும் தான் நான் படித்தேன். உங்கள் ஸ்கூலில் மிஸ் எப்படி சொல்கிறாங்களோ மிஸ்ஸுக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு தொகுப்புக்கு போயிடலாம். நம்ம ஒரு தொகுப்பு படித்து முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு தொகுப்பு என்னென்னா செப்பரிய நின் பெருமை. ஓகேவா? இப்போ நின் பெருமை அப்படின்னா செப்பரிய நின் பெருமைனா செப்பரிய என்னன்னா சொல்ல முடியாத பெருமைகள் அப்படிங்கிறது அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் இப்போ ஒரு வாட்டி இதை படிச்சிடலாம். படிச்சக்கப்புறம் நான் இதை அப்படியே ஒட்டுக்கா உங்களுக்கு அதோட மீனிங்கை சொல்லிடுறேன். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ்னா எவ்வாறு எழுத்தே உரைவிரிக்கும் முந்தை தனி புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். ஓகேவா? இதோட மீனிங் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இதோட மீனிங் என்னன்னா, செழுமை மிக்க தமிழே எமக்குயிரே அதற்கரிய நின் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாக்கு எவ்வாறு விரைவிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இதான் அந்த ஃபர்ஸ்ட் 2. அந்த செழுமை மிக்க தமிழே, இதை எப்படி நான் பெருமை எப்படி நான் என் வாயிலிருந்து நான் உங்களுக்கு சொல்றது, எதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அப்படிங்கிறத அவங்க அந்த மீனிங்ல சொல்றாங்க. இதான் அந்த ஃபர்ஸ்ட் 2 லைன். இப்போ நெக்ஸ்ட் 2 லைன் பார்க்கலாம். முந்தை தனி புகழும் முகிழ்ந்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும்.
அதாவது நம்ம போன மாதிரி அதாவது அதே மாதிரி தான் அந்த முன்னைக்கும் முன்னை அப்படி சொல்கிறாங்களா, அதே மாதிரி முந்தைனா பழம்பெருமையும் அப்படின்னு அர்த்தம். பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த் லைன் என்னன்னா, விந்தை நெடுநலைப்பும் வேறார் புகழுரையும். அதாவது விந்தைனா ஆச்சரியமா பார்க்கறது அப்படிங்கிறது தான் சொல்லிப்பாங்க. வியக்கத்தக்க உன்னுடைய நீண்ட நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விந்தைனா ஆச்சரியப்படுறது, ஓகேவா? இந்த வேறார்னா வேறு மொழியை பேசுகிறவங்க, ஓகேவா? அவங்க சொல்கிற இப்போ வந்து மற்றவங்களும் சொல்லுவாங்கல்ல, தமிழ் வந்து தமிழை பற்றி பெருமையாக சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேறு மொழி பேசுகிறவங்களும் தமிழை வந்து பாராட்டி பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நான் லைன் பார்க்கலாம். உந்தி உணர்வெழும்ப உள்ள கனல் முள செந்தா மறை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம்பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இதோட மீனிங் என்னன்னா, இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். எம் தனித்தமிழே வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூல உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வண்டு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டு எப்படி தாமரையில் தேன் குடிச்சிட்டு அது சத்தம் போடும்ல, அதை பாடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி நாங்களும் தமிழ் பேசி அந்த சுவையை நாங்கள் வந்து உள்ளத்தில் கனல் மூலம் உன் பெருமையை எங்கும் முழங்குகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை முடித்தோடனே போய் எழுதி பாருங்கள். ஒரு வாட்டி ஸ்பெல்லிங்லாம் பார்த்துட்டு எழுதி பாருங்கள். ஃபஸ்ட்டு வாயில் சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்துட்டு அப்புறம் எழுதி பாருங்கள். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வராத மாதிரி எழுதிக்க. ஒரு 2-3 டைம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் ஆகாமல் இருக்கும். அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லைனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பேசுறது இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் லைனாக போகலான் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அண்டு நீங்கள் சப்போஸ் எனக்கு இல்லை நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோவை நான் மேக் பண்ணி போடுறேன். Okay, thank you.